அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சமூகப்பற்றாளன் ஞானசித்தனின் நாள்தோறும் நம்பிக்கை நாள் 07/02/2021. இந்த சமூகமானது ஒரு மனிதன் முயற்சி செய்யும் போது அவனை பல வகைகளில் தாழ்த்தும். அதை பொருட்படுத்தாமல் அந்த மனிதன் கஷ்டப்பட்டு முன்னேறிவிட்டால் ஆதாயம் பெறுவதற்காக அந்த மனிதனை வாயார வாழ்த்தும். தம்பி, இது கேடுகெட்ட சமூகமடா, அதனால் உன் கனவை நனவாக்க நாளும் நீ போராட வேண்டுமடா. தோல்விகள் வேதனைக்கான வழியை மட்டும் தருவதில்லை, கூடவே வெற்றி கோட்டையை அடைவதற்கான வழியையும் தருகிறது. எனவே தோழா, ஒன்றை மட்டும் நீ மனதில் பதியவை. தாழ்வு மனப்பான்மை உன்னை தாழ்த்தும், உயர்வான எண்ணங்களே உன்னை உச்சிக்கு உயர்த்தும். எனவே நீ உயர்ந்த மனப்பான்மையோடு நாளும் செயல்படு, உனக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூகப்பற்றாளன் ஞானசித்தன்.